கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இம்மட்டும் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் அவர்தான். இனிமேலும் தம்முடைய பார்வைக்கு சரியானபடி நம்மை நடத்துகிறவரும் அவர்தான். ஆகவே தேவன் அறியாததும் அனுமதியாத ஏதும் நம்முடைய வாழ்க்கையிலே வருவதில்லை என்பதை நிச்சயித்து கொள்ளுங்கள். நம்முடைய காரியங்களிலே எல்லாவற்றிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை கரம் பிடித்து விசாரித்து நடத்தினவர் தேவன்தான். ஆகவே அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா கோணலானவைகளையும் நேராக்க, கரடானவைகளை சமமாக்க, பள்ளங்களை எல்லாம் நிரப்ப அவர் போதுமானவர். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய பிரச்சனைகள் மலை போல குன்று போல தெரியலாம். ஆனால் எல்லாவற்றையும் தாழ்த்தப்பட்டு போகச் செய்ய அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை மீட்டு கொண்டார். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அந்தகாரத்திலிருந்த நம்மை அவருடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரும்படியாக நம்மை மீட்டு கொண்டார். அதே அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய மீறுதல்கள் நம்முடைய பாவங்களை எல்லாம் அகற்றி தம்முடைய பிள்ளையாக நாம் இருக்கும்படியாக அவர் நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். அவர் நம்மை உண்டாக்கி உருவாக்கினவர். நாம் தாயின் கர்ப்பத்திலே தோன்றுவதற்கு உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை அறிந்தவர். நாம் வெளிப்படுவதற்கு முன்பதாகவே அவர் நம்மை பரிசுத்தம் பண்ணினவர் என்று எரேமியாவிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே இஸ்ரவேலே, நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். நம்மை தெரிந்து கொண்டுவத தெரிந்து கொண்டதற்கு அவர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். நாம் தேவனால் ஒருபோதும் மறக்கப்பட்டு போனவர்கள் அல்ல. நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து தேவன் என்னை மறந்தாரோ என்று சொல்லுகிறோம். ஆனால் தேவன் நம்மை மறந்து விடுகிறதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. ஆகவே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன், நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை எல்லாம் முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நீ நாம் அவரை அறியாதிருந்த போது கூட அவர் நமக்கு அவருடைய நாமத்தை தரிப்பித்தார் என்று வாசிக்கிறோம். ஆகவே நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கினவர் நம்மோடு கூட இருக்கிறார். யாரும் அவருடைய சித்த அவரவருடைய சித்தத்தின்படி இந்த உலகத்திலே நாம் பிறக்கவில்லை.
தேவன் யாரை எங்கு எந்த குடும்பத்திலே ஜெனிப்பிக்க சித்தம் கொண்டாரோ அங்கே நம்மை தாயின் கர்ப்பத்திலே வைத்து நம்மை உண்டாக்கி உருவாக்கி வெளிப்பட செய்தார். வெளிப்பட செய்தவர் நம்மை விட்டு விடுகிறதற்கு விட்டு விடுகிற தேவன் அல்ல. அவர் நமக்காய் வழக்காடுகிறவர், நமக்காய் பரிந்து பேசுகிறவர், நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே தான் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று அவர் நம்மை உரிமை பாராட்டி நமக்காக சகலவற்றையும் செய்கிறார். நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் அவர்தான், பரிசுத்தம் பண்ணினவர் அவர்தான், மீட்டு கொண்டவர் அவர்தான். ஆகவே எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன் என்ற விசுவாசத்தோடு உங்களை உண்டாக்கி உருவாக்கினவருடைய கரங்களிலே உங்களை அர்ப்பணியுங்கள். இம்மட்டும் உங்களை ஆச்சரியமாய் அற்புதமாய் அதிசயமாய் நடத்தின தேவன் இனிமேலும் உங்களை நடத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ஆகவே தேவனுடைய கரங்களிலே உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் தேவன் உங்களுக்கு செய்து முடிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே. நான் உன்னை உண்டாக்கினவர், உருவாக்கினவர், உனக்கு துணை செய்கிறவர் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களை உருவாக்கினவருடைய கரங்களிலே எங்களை இந்த காலை வேளையிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களை துணை செய்கிறவர் எங்களோடு கூட இருக்கிறீங்க கர்த்தாவே. எங்களை மீட்டு கொண்டவர் இம்மட்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இனிமேலும் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்தட்டும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.